ஒரு சின்ன மசாலா உங்களுக்கு நான் சொல்லுகிறேன் நம்முடைய வாழ்க்கைக்காக ஒரு பன்னெண்டு நாள் பன்னெண்டு விஷயத்தை எடுத்துட்டு போய்க்கலாம் பெருமானார் செல்லல் ஆகும் அழிவு செல்ல இடத்துல ஒரு கிராமவாசி வந்தார் நாயகமே நான் அஞ்சு நேரம் கரெக்டா தொழுதுறேன் அஞ்சு நேரம் கரெக்டா தொழுதுருவேன் அல்லா சொல்லி இருக்கிறான் சுண்ண தொழுதுறேன் லுகா தொழுதுறேன் அவாபில் தொழுதுறேன் தகஜ தொழுதுறேன் நீங்க தொழுதுக்காக இதெல்லாம் கரெக்ட் ஆனா எனக்குன்னு மட்டும் தனியா ஒரு தொழுக வேணும் சொல்லுங்க அத நான் தொழுதா ரிசுக்கு என் வீட்டை தேடி வரணும் பொருளாதாரம் என் வீட்டை தேடி வரணும் கவலை இருக்க கூடாது சந்தோஷத்திலேயே வாழணும் அப்படி ஒரு தொழுகை எனக்கு பெருமானார் அவரை பார்த்து அப்படியே சிரிக்கிறாங்க இப்படி ஒரு கிராமவாசி வாசி கேட்கிறாரு பாத்தீங்களா என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் லுகருக்கு பிறகு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் லொகருக்கு பிறகு நான்கு ரக்கா தொழுது கொள்ள வேண்டும் இரண்டு சலாத்தி கொண்டு அதுல மொதோ ரக்காத்துல சூரத்துள் பாத்திகாவை ஓதிக்கொள்ளுங்கள் பத்து முறை இன்னா அன்சல்னாவை ஓதிக்கொள்ளுங்கள் ஒரு குல்கு அல்ல சூரத்துள் பாத்திகா பத்து முறை இன்னா அன்சல்னா ஒரு குல்கு அல்ல இரண்டாவது ரக்காத்துல சூரத்துள் பாத்திகாவை ஓதிக்கொள்ளுங்கள் இதா சுல்சிலத்தில் அருள் ஜில்சா பத்து முறை ஓதி கொள்ளுங்கள் குல்கு ஒரு முறை ஓதி கொள்ளுங்கள் சலாம் கொடுத்துருங்க மூணாவது அடுத்த ரெண்டரை காத்துல சூரத்துல் பாத்திஹாவுக்கு பிறகு பத்து முறை வல்ல ஆதியாத்து லபன் ஓதி கொள்ளுங்கள் ஒரு குல்கு ஒரு குல் அவது பிரபில் பலக் இரண்டாவது ரக்காத்துல பாத்திகாவுக்கு பிறகு குல்யாயுகள் காஃபிரூன் பத்து முறை ஓதி கொள்ளுங்கள் குல்கு அல்லா ஒரு முறை குல்லா ஓது ஒரு முறை இதை ஓதி தொழுது விட்டு அல்லாஹுவிடத்திலே கேட்டால் அல்லாஹ் ரபுல் ஆலமின் ரிசுக்கை கொண்டு வந்து கொட்டுவான் அந்த கிராமவாசி சொல்றாரு அதுக்கு பிறகு நான் மார்க்கெட்டுக்கு போனன்னா என்னை வாடிக்கையாளர்கள் ஈ மொய்த்ததை போட்டு மொய்ப்பார்கள் எல்லா கடையும் கூட்டி வச்சிருப்பான் ஆனா எனக்கு மட்டும் ரிசுக்கு அல்ல கொட்டு கொட்டு கொட்டுனா இப்படி ஒரு தொடுகையை பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள் நாளையிலிருந்து நாளைக்கு வியாழக்கிழமை இன்ஷா அல்லா நாளையிலிருந்து இதை வாழ்நாள் முழுக்க கடைபிடிப்போம் அல்லாஹ் அருள் செய்வானாக வாகுரு தவானா அலமதுல்லா